மணிப்புரம் கிராமத்துல திலகாவதிங்கிற பாட்டி ஜூஸ் கடை வச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாம அந்த மாம்பழத்துல ஃப்ரெஷ்ஷா ஜூஸ் போட்டு தருவாங்க. என்ன பாட்டி, நீங்க இந்த ஊருக்கு புதுசா, உங்களை முன்ன பின்ன பார்த்ததில்ல, என்ன ஜூஸ் கடையெல்லாம் போட்டிருக்கிறீங்க? ஆமாம்மா, நான் இப்பதான் இந்த ஊருக்கு புதுசா குடி வந்திருக்கிறேன். இங்க மாம்பழ ஜூஸ் கடை யாருமே போடல, அதனால தான் நான் போடலான்னு நினைச்சேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுப்பேன். ஏம்மா, இதேதாம்மா இந்த ஊரில் இருக்க எல்லாரும் சொல்கிறாங்க, நான் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி தரேன்னு. ஆனால் அவங்க ஓட்ட உடசல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தெரியதானே போகுது. எல்லாருமே அந்த கெமிக்கலை பயன்படுத்தி தான் எல்லாமே தயாரிக்கிறீங்க. ஐயா, என் கடையை பற்றி அப்படி சொல்லாதீங்க. நான் முன்னாடி குடியிருந்த ஊரில் இதே மாம்பழ ஜூஸ் கடை தான் போட்டிருந்தேன். அவ்வளவு நல்லா வியாபாரம் போகும். எல்லாருமே என் கடையில் விரும்பி குடிப்பாங்க. அந்த மாங்காய் ஜூஸை நான் அப்படி ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுப்பேன். அதுவும் அப்போதைக்கு தான் நான் அறுத்து அந்த ஜூஸை போட்டு தருவேன். அதனாலேயே எல்லாத்துக்குமே பிடிக்கும். என் சூழ்நிலை, அந்த ஊரில் எல்லா மக்களும் குறைஞ்சிட்டாங்க, அதனால தான் இங்கே வந்தேன். பேசிக்கிட்டே இருக்காத, ஃபர்ஸ்ட்டு அந்த ஜூஸை எங்களுக்கு போட்டு கொடு. நாங்கள் குடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லை கெமிக்கல் கலந்த ஜூஸா நாங்கள் சொல்கிறோம். சரி பொறுப்பா, நான் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன், குடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்கிட்ட பேசுங்க. அந்த பாட்டியும் அந்த ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அவங்க மூணு பேருமே அந்த ஜூஸை வாங்கி விரும்பி குடிச்சாங்க. எல்லாத்துக்குமே அந்த ஜூஸு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருந்தது அந்த ஜூஸு. பாட்டி, நான் கூட என்னமோன்னு நினச்சேன், உண்மையிலே உங்களோட மேங்கோ ஜூஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. நீங்கள் அப்போதைக்கு அறுத்து கொடுக்குறீங்க, அதனால ரொம்பவே சுவையாக இருக்குது பாட்டி. எல்லாருமே சொல்லுங்க, அந்த பாட்டியோட ஜூஸு உண்மையிலே நல்லா தானே இருந்தது. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, முதல்ல ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் வாயால இருந்தே இந்த ஜூஸு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்ல வச்சேன். அதுவும் இல்லாமல் இது செந்தூர மாம்பழம், ரொம்பவே ருசியாக இருக்கும். பாட்டி, உண்மையிலே உங்கள் மாம்பழ ஜூஸு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த மாம்பழ ஜூஸை குடிச்சதையும் நானே மெய் மறந்துட்டேன். உங்களுக்கு ஒரு நல்ல ஆர்டர் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு ஒரு நூறு சொந்தக்காரவங்க வருவாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த மாம்பழ ஜூஸை ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நாளைக்கு நிச்சயம் நீங்கள் இந்த ஜூஸ் எல்லாம் போட்டு கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்கு கொடுத்துட்டு போங்க. சாயந்தரம் வந்து பணத்தை வாங்கிக்கோங்க. என்ன சொல்கிறீங்க? முத நாளே எனக்கு இப்படி ஒரு நன்மை செஞ்சிருக்கிறப்பா, ரொம்ப நன்றி. இவ்வளோ பெரிய ஆர்டர்லாம் நான் இதுக்கு முன்னாடி எடுத்ததே கிடையாது. சும்மா பத்து பேர் இருபது பேர் வேணா வாங்கிட்டு போவாங்க. நூறு பேருங்கிறப்ப ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷம் கண்ணு. நான் நல்லபடியாக ஜூஸை போட்டு கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துட்றேன். என்ன, உங்கள் சொந்தக்காரங்களாம் உன்னை கண்டிப்பாக வாழ்த்திட்டு போவாங்க பாரு, நிச்சயம் நடக்கும். அப்போ சரிம்மா, நாளைக்கு ஆறு மணிக்குள்ளே எனக்கு கொண்டு வந்து கொடுத்துருங்க. என்ன, ஏன்னா வெள்ளனே எல்லாரும் வந்துட்டாங்கன்னா அப்புறம் யாருக்கும் கொடுக்க முடியாமல் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு வெள்ளனே கொண்டு வந்து கொடுத்துருங்க. அந்த பாட்டிக்கு எடுத்ததுமே ரொம்ப பெரிய ஆர்டர் கிடைச்சது. அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
அட, இந்த கிழவி இப்பதான் வந்திருக்கு, அதுக்குள்ள பெரிய ஆர்டர் இந்த ஜமீன்தாரே கொடுத்துட்டு போயிட்டாரா? இந்த ஜமீன்தாரு நம்ம ஊர்ல நிறைய பேர் கடை வச்சிருக்காங்க, யார்கிட்டயாவது ஒருத்தர்கிட்ட இந்த மாதிரி ஆர்டர் கொடுத்துருப்பாரா? இந்த கிழவி வந்ததுமே கொடுத்துட்டாரு. இந்த கிழவி கடை எப்படியாச்சும் கெடுத்து விடணுமே. போய் என்னன்னு கேட்டு பார்ப்போம், அப்பதான் என்னன்னு தெரியும்.
கடவுளே, எனக்கு எடுத்ததுமே ஒரு நல்ல ஆர்டரை கொடுத்துட்ட. இனி என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். இந்த வயசான காலத்துலேயும் சொந்தமாக ஜூஸ் கடை போட்டு உழைச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தான் என்னைய பார்த்துக்கணும். அந்த பாட்டி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சதுமே வழக்கம் போல் அந்த பாட்டி மாம்பழம் எல்லாம் வாங்குறதுக்கு கடைக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க.
ஏ பாட்டிமா, கொஞ்சம் நில்லு, மாம்பழம் வாங்குறதுக்கு போறியாக்கும்? ஆமாம்மா, ஜமீன்தார் வீட்டில் பெரிய ஆர்டர் வந்திருக்குதுல்ல, அதனால அந்த மாம்பழம்லாம் வாங்க போவ. சரி சரி, உன்கிட்ட கொஞ்சம் பேசலான்னு வந்தேன். எனக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நில்லேன்.
என்னன்னு சீக்கிரம் சொல்லுப்பா, எனக்கு மணி ஆயிடுச்சு. ஜூஸை கொண்டு போய் ஜமீன்தார் வீட்டில் ஆறு மணிக்குள்ளே நான் சேர்க்கணும். சீக்கிரம் சொல்லு.
அது இல்லை பாட்டி, நான் உனக்கு ஒரு நல்ல வழி சொல்லலான்னு தான் வந்தேன். நீ இந்த மாதிரி கடையில் போய் மாம்பழம் வாங்கி ஜூஸ் போட ரொம்ப காசாகும். உனக்கு அதில் பாதி தான் லாபம் நிற்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி கேட்டேன்னா நிறைய லாபம் நிற்கும். நீ பேசாட்ட இந்த மாம்பழத்தை ஜூஸ் போடுறதுக்கு கெமிக்கல் நிறையா ஊற்றி மாம்பழத்தை பாதி அளவு போட்டால் போதும், மிச்சதெல்லாம் உனக்கு லாபம் தான் கிடைக்கும். என்ன சொல்கிற? அந்த ஜூஸு ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. அதை அடுத்தடுத்து நீ திருப்பியும் ஃப்ரெஷ் ஜூஸுன்னே சொல்லி விற்கலாம். என்ன சொல்கிற? நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் நிறைய லாபம் கிடைக்கும்.
நீ என்னப்பா பேசிக்கிட்டு இருக்கிற? இந்த மாதிரி பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்னை நம்புறவங்கள நான் யாரையுமே ஏமாற்றவே மாட்டேன். என்னோட வாழ்க்கையில என்றைக்குமே நீதி நேர்மை தான். நீ இப்படிலாம் இன்னொரு தடவை பேசுனேன்னா ஜமீன்தார்ட்ட சொல்லித்தரவும் தயங்க மாட்டேன், பார்த்துக்கோ. இனிமேல் இந்த பேச்சை இதோட விட்டுட்டு போய் பொழப்ப பார்க்குற வழியை பாரு.
ஏ பாட்டி, எதுக்கு இப்போ ஜமீன்தார் வரைக்கெல்லாம் போகிறேன்னு சொல்கிற? உனக்கு பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? அதை விட்டுட்டு ஜமீன்தார்கிட்ட சொல்லுவேன் அவர்கிட்ட சொல்லுவேங்கிற. உன்னை நான் கம்பல்லாம் பண்ணல. சரி சரி, நீ போய் வேலையை பாரு, நான் கிளம்புறேன்.
அந்த பாட்டியும் மாம்பழங்களை வாங்குறதுக்கு கிளம்பிட்டாங்க.
அட, என்ன இந்த கிழவி இப்படி பண்ணிருச்சு? நம்ம எப்படியாவது சொல்லி மனசை மாத்திரலாம் பார்த்தா ஒத்துக்க மாட்டேங்கிறாளே. இதுக்கு வேற வழிதான் இருக்குது, நம்ம பார்த்துக்குவோம்.
அந்த பாட்டியும் வீட்டுக்குள்ள உட்காந்து மாம்பழ ஜூஸ் எல்லாம் தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா மாம்பழ ஜூஸ் எல்லாம் தயாராயிருச்சு. இனி நான் அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போனா போதும். சீக்கிரம் ஜமீன்தார் ஐயா வீட்டுக்கு போகணும். அந்த பாட்டியும் அந்த மாம்பழ ஜூஸ் எல்லாம் பாட்டிலில் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பொறாமை பிடிச்சவன் அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க வீட்டு கதவை சாத்திடலாம்னு நினச்சான்.
இந்த கிழவியோட வீட்டை பூட்டிட்டு போயிட்டா இந்த கிழவி எப்படி ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு வெளியே வரும்னு பார்க்குறேன். இதுதான் சரியான ஐடியா. இந்த கதவை இப்போவே பூட்டி விட்டு நம்ம பெசாட்டு கெமிக்கல் கலந்த ஜூஸை எடுத்துட்டு போயிடலாம்.
அந்த பொறாமை பிடிச்சவன் அந்த பாட்டியோட வீட்டு கதவை நல்லா டைட்டாக மூடிட்டான். அந்த பாட்டினால திறக்கவே முடியல.
அட, யாரு கதவை பூட்டது? தயவு செஞ்சு கதவை திறங்க, நான் உடனடியாக வெளியே வரணும். தயவு செஞ்சு கதவை திறங்க. ஐயோ கடவுளே, யார் கதவை பூட்டினா தெரியல. தயவு செஞ்சு கதவை திறங்க. நீ என்ன தட்டினாலும் உன் கதவை திறக்க மாட்டே கிழவி. நான் சொன்னதுக்கு நீ ஒத்துக்கலைல. இப்ப வீட்டுக்குள்ளே கடை. ஜமீன்தாருக்கு நான் ஜூஸ் எடுத்துட்டு போறேன். நீ ஒன்றும் பயப்பட தேவையில்ல, சரியா? அதுவும் நீ கொடுத்தேன்னு சொல்லி அந்த ஜூஸ் அவருக்கு கொடுத்துட்டு வரேன். அது கெமிக்கல் கலந்த ஜூஸு.
அந்த பாட்டியை கதவை பூட்டி வச்சுட்டு அவன் அவன் பாட்டுக்கு போயிட்டான். அந்த பாட்டி ரொம்ப நேரம் கதவை தட்டிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா யாருமே திறக்க வரல.
ஐயோ, யாராச்சும் வாங்களே, தயவு செஞ்சு கதவை திறந்து விடுங்கப்பா, யாராச்சும் வாங்கப்பா.
அந்த கெமிக்கல் கலந்த ஜூஸை அந்த ஜமீன்தார் வீட்டுக்கும் எடுத்துட்டு வந்துட்டான்.
ஜமீன்தார் ஐயா, ஜூஸ் நீங்க நூறு பேத்துக்கு கேட்டிருந்தீங்கல்ல, எல்லாத்துக்கும் சரியா இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துக்கங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் அந்த திலகாவதி பாட்டிகிட்ட தானே ஜூஸ் கேட்டேன், நீ எதுக்குப்பா எடுத்துட்டு வந்திருக்கிற? நான் உன்கிட்ட ஜூஸ் ஆர்டர் பண்ணவே இல்லையே, திலகாவதி பாட்டிகிட்ட தான் நான் ஆர்டர் பண்ணேன், அவங்கள தானே கொண்டு வர சொன்னேன்.
ஐயா, அவங்க தான் இந்த ஜூஸை எடுத்துட்டு போய் உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. அவங்களுக்கு கால் ரொம்ப வலிக்குதாமா, நைட்லேருந்து வேலை பார்த்துக்கிட்டே வர இருந்தாங்கல்ல, அதனால இது வலிச்சிருக்கும், அதனால தான் என்கிட்ட கொடுத்து விட்டாங்க. சரியா இருக்கான்னு பார்த்துக்கங்கய்யா.
ஓ அப்படியா, சரி சரிப்பா, அந்த பாட்டியோட உடம்ப சரியா பார்த்துக்க சொல்லு என்ன. சரி சரி, நீ வண்டியோட வச்சுட்டு கிளம்பு, நான் சாயந்தரம் நீ பணம் வாங்க வரப்ப அந்த வண்டியை அனுப்பி விடுறேன்.
ஜமீன்தார் ஐயா, நீங்க இப்பவே பணம் கொடுத்துட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
இல்லப்பா, கணக்கு வழக்கெல்லாம் பார்த்து சாயந்தரம் தானே கொடுக்க முடியும். சாயந்தரம் ஒரே தான் வந்து வண்டியை எடுத்துட்டு காசையும் வாங்கிட்டு போ என்ன. அவனும் சலிச்சுக்கிட்டு சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பினான். சாயந்தரமும் ஆயிடுச்சு. ஆனா அந்த பாட்டியை திறக்கிறதுக்கு யாருமே வரல. ஒரு வழியா அந்த சைடு ஒரு அக்காவும் வந்தாங்க. அந்த அக்கா நடந்து வந்துட்டு இருக்கப்ப அந்த வீட்டு கதவை தட்டுற சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது.
ஐயோ, தயவு செஞ்சு யாராவது கதவை திறங்க, நான் ஜமீன்தார் வீட்டுக்கு ஜூஸ் கொடுக்க போகணும், தயவு செஞ்சு யாராவது கதவை திறங்களே.
அந்த அக்காவும் அந்த கதவை திறந்து விட்டாங்க. ஐயோ பாட்டி, என்ன நீங்களா? நீங்க அந்த மாம்பழ ஜூஸ் விற்பீங்களா அந்த பாட்டி தானே? எப்படி நீங்க இந்த வீட்டுக்குள்ள மாட்டீங்க? யாரு உங்களை உள்ள வச்சு கூட்டிட்டு போனது?
அதை ஏமா கேட்குற, நேற்று ஜமீன்தாரு நூறு ஜூஸ் ஆர்டர் கொடுத்தாருல, அதை தான் செய்யலான்னு வந்தேன். இது என்னோட வீடு தான். எல்லா ஜூஸையும் செஞ்சு முடிச்சுட்டு ஜமீன்தார் வீட்டுக்கு எடுத்துட்டு போகலான்னு வெளியே வந்தா இந்த கதவு திறக்கவே இல்லை. பார்த்தா வெளியே யாரோ பூட்டிட்டு போயிருந்தாங்க.
ஐயோ, என்னம்மா சொல்றீங்க? உங்களை யாரும் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு போறான்? அந்த அளவுக்கு இங்க வன்மம் பிடிச்சவங்க யாருமே இல்லையே. அதுவும் இந்த கிராமத்துல யாருக்கும் உங்களை தெரியவும் தெரியாது.
நேற்று நீங்களாம் ஜூஸ் குடிச்சிங்கல்ல, அப்போ இன்னொருத்தன் குடிச்சான்ல, அவன் தாம்மா அந்த வேலையை பண்ணது. வேணும்னே என் கடையை கெடுக்கணும்னே நல்ல ஜூஸை போட்டு தராதீங்க, கெமிக்கல் கலந்து கொடுங்க அப்படின்னு நேற்றே வந்து சொன்னான். நான் அதை கேட்காம விட்டுட்டேன். அதனால இன்னைக்கு அவன் என்னைய உள்ளே அடைச்சிட்டு கெமிக்கல் ஜூஸ் கலந்ததை எடுத்துட்டு கொண்டு போய் ஜமீன்தார் வீட்டுக்கு கொடுக்க போயிருக்கிறான். அதையும் அந்த ஜூஸை நான் தான் கொடுக்க சொன்னேன்னு சொல்ல போறானா.
அந்த பாட்டி வேகமா ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க. அந்த அக்காவும் பின்னாடியே போனாங்க. அந்த பாட்டி வேகமா ஜமீன்தார் வீட்டுக்கு ஓடுனாங்க. ஐயோ பாவம், இந்த பாட்டி மட்டும் போய் சொன்னுச்சுன்னா கண்டிப்பா ஜமீன்தார் நம்ப மாட்டாரு. நம்மளும் கூட சேர்ந்து சொல்லுவோம், அப்பதான் நிச்சயம் நம்புவாரு. ஒரு வழியா அந்த பாட்டி ஜமீன்தார் வீட்டுக்கும் வந்துட்டாங்க.
வாமா, உன்னை தான் ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப அழகா ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க. கெமிக்கல் எப்படியும் ஒரு ரெண்டு கேன் அளவு சேர்த்துருப்பீங்களா? எப்படி இவ்வளோ கெமிக்கல் உங்களால கலக்க முடிஞ்சுச்சு? அது என்கிட்ட அன்னைக்கு சொன்ன பொய் இருக்கே, அப்பா பாப்பா. இதுல ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும் தான் இந்த பாட்டி போட்டு தருமா? அப்ப ஏமாத்துற வேலை தானே இதெல்லாம். ஐயா கொஞ்சம் இருங்கய்யா, நான் சொல்றதை கேளுங்க. அந்த ஜூஸை நான் அனுப்பி வைக்கல. நேற்று உங்க பக்கத்துல நின்று ஒருத்தன் ஜூஸ் குடிச்சுக்கிட்டு இருந்தான் இல்லையா, அவன் நேத்தே வந்து சொன்னான் என்கிட்ட, ஜூஸ்ல கெமிக்கல் கலந்து கொடு, அப்ப நிறைய லாபம் கிடைக்கணும். நான் அதை பண்ண மாட்டேன்னு சொன்னேன். அதுக்காக வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிட்டு உங்ககிட்ட அந்த கெமிக்கல் கலந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு நான் தான் கொடுத்தேன்னு அவன் பொய் சொல்லிட்டு போயிருக்கிறான். ஏமா, பண்ற தப்பெல்லாம் நீ பண்ணிட்டு அவன் மேல பழிய தூக்கி போடுறியா? என்ன ஒரு தைரியம் உனக்கு?
ஜமீன்தாரையா, அந்த பாட்டி சொல்றது எல்லாமே உண்மை. நான் தான் அவங்கள கதவை திறந்து வெளியே கூட்டிட்டு வந்தேன். இன்ன வரையும் தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருந்திருக்காங்க.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே என்னால நம்பவே முடியல. எனக்கு உண்மையை நிரூபிச்சு காட்டுங்க.
ஐயா, நான் உங்களுக்கு நிரூபிச்சு காட்டுறேன். நாங்கள் ரெண்டு பேருமே அந்த மரத்துக்கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறோம். அவன் எப்படியும் இப்போ காசு வாங்குறதுக்கு வருவான். அப்போ நீங்கள் அவன்கிட்ட ஜூஸ் நல்லா இருந்துச்சு, அடுத்து பெரிய ஆர்டர் கொடுக்க போறேன்னு சொல்லுங்க. அதே மாதிரி அவனும் வந்தான் அந்த இடத்துக்கு.
ஜமீன்தார் ஐயா, பாட்டி காசு வாங்கிட்டு வர சொன்னாங்கய்யா. அப்படியே வண்டியை எடுத்துட்டு வர சொன்னாங்க. சரி சரி, காசு கொடுக்குறீங்களா? காசு கொடுக்குறேன்ப்பா. இந்த ஜூஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது. எல்லாருமே வாங்கி வாங்கி குடிச்சாங்க. அதனால அந்த பாட்டிக்கு இதை விட பெரிய ஆர்டரா கொடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த பாட்டியை நேர்ல வர சொல்லு. அந்த பாட்டிக்கு இதை விட பெரிய ஆர்டரா கொடுக்கலான்னு இருக்கிறேன். அவங்க வந்தாதான் இதெல்லாம் பத்தி பேச முடியும். ஜூஸை எவ்வளவு அருமையா செஞ்சு கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு ஆயிரம் பேத்துக்கு ஜூஸ் போட்டு கொடுக்குற வேலையை நான் தரப்போறேன்.
அப்படி சொல்லவும் அவனுக்கு ரொம்ப பொறாமையா போச்சு. அந்த பாட்டி ஜூஸ் செய்யல, நம்ம தான் செஞ்சோன்னு சொல்லிடலாம்னு நினைச்சிட்டான்.
ஜமீன்தார் ஐயா, அப்படின்னா நீங்க அந்த ஆர்டரை எனக்கு தான் கொடுக்கணும். அந்த ஜூஸை நான் தான் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். ரொம்ப அருமையா இருந்ததுல்ல. அந்த பாட்டி அந்த ஜூஸை போடல, நான் தான் அந்த ஜூஸை போட்டேன். அதனால நீங்க அந்த ஆர்டர் எனக்கே கொடுங்களேன். ஓஹோ, அப்ப நீ தான் அந்த ஜூஸை எடுத்துட்டு வந்திருக்கிற. அந்த கெமிக்கல் கலந்த கேவலமான ஜூஸை நீ தான் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிற. எப்படி உண்மை வெளியே வந்துச்சு பாத்தியா? அட பாவி, உனக்கு என்னடா நான் பாவம் பண்ணேன்? ஏன்டா என் பேரை இப்படி கெடுக்கணும்னே வந்த? அநியாயமா என் ஜூஸ் கடையை நாசம் பண்ணணும்னே வந்திருக்கிறான். நான் மட்டும் இப்போ இதை பத்தி சொல்லலைன்னா ஜமீன்தார் ஐயாவும் என்னை தப்பா நினைச்சிருந்திருப்பாரு. ஐயோ, நான் தெரியாம பண்ணிட்டேன். எனக்கு பொறாமையா இருந்தது. இந்த பாட்டி வந்ததுமே ஜூஸ் கடை போட்டு நல்லா வந்துருமோன்னு, அதனால தான் அந்த மாதிரி பண்ணினேன். ஜமீன்தார் ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் வீட்டுக்கு ஓடிடுறேன்.
அந்த ஜமீன்தாரை அவரை போட்டு அடிச்சிட்டாரு. அடிச்சு அந்த ஊரை விட்டே அவனை ஒதுக்கி வச்சுட்டாரு.